டிசம்பர் அஞ்சாம் தேதி திருச்சியில் சாயந்தரம் ஒரு மூணே முக்கால் மணிக்கு புறப்பட்டு அரசு பேருந்துன்னு கோயம்புத்தூர் நாங்கள் ஒரு எட்டரை மணிக்கு வந்து சேர்ந்தோம். எங்களுடைய அனுபவங்களில் சில கேள்விகள் அரசு கண்டக்டரு, இந்த டிரைவர் அவங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. நான் கேட்குறேன், உங்களுடைய சார்பாக என்னோட சார்பாக எனக்கு தேவைப்படுது இந்த கேள்விகள்லாம் பதில் தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க. மூணே முக்கால் மணிக்கு வண்டி எடுத்து கரூருக்கு ஆறரை மணிக்கு என்னமோ வந்து சேர்ந்தாங்க. கரூர் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு நிமிஷம் கூட வண்டி நிறுத்தல, எடுத்துட்டாங்க. யூரின் பாஸ் பண்ணுறதுக்கோ அல்லது இறங்கி ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கல. அடுத்து வந்து வைரமடை, அதாவது வெள்ளகோவிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து வைரமடைங்கிற இடத்துல நிப்பாட்டினாங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னா ஒரே ஒரு டீ கடை. நாங்கள் அந்த இடத்துல போய் சேரும்போது அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எட்டு பஸ் வந்துருச்சு. எட்டு பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேர்னா கூட எட்டு பஸ்ஸுக்கு நானூறு பேர் ஆயிடுச்சு. அந்த நானூறு பேர்ல பாதி பேர் இறங்கல அப்படின்னா கூட இரநூறு பேர் இறங்குறாங்க. இந்த இரநூறு பேர் இறங்குறாங்க அப்படின்னா இரநூறு பேர் டீ குடிக்கல அப்படின்னாலும் நூறு பேர் டீ குடிக்கிறாங்க. இந்த எட்டு பஸ்ஸும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கண்டக்டர் டிரைவர் கொடுத்த கொடுத்த டைமே பத்து நிமிஷம் சரியா. இந்த பத்து நிமிஷத்துல லேடிஸ் எல்லாம் யூரின் பாஸ் பண்ண போறதுக்கு அப்படின்னா அஞ்சு ரூபா காசு கேட்குறோம். சரி, இவங்க அரசு நடத்துனர் டிரைவர் ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும் சரிங்களா. பொதுவான ஒரு இடத்துல போய் நிறுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் அந்த கழிப்பிடம் இல்லாத இடத்துல தான் நிறுத்தணும், இதெல்லாம் தெரிஞ்சுதான் நிறுத்துறாங்க. அதாவது வேணும்னே நிறுத்துறாங்க. இதுல வந்து அவங்களுக்கு இவங்க இறங்கினோடனே என்ன பண்றாங்கன்னா நேராக உள்ள போயிடுறாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கு. அங்க போனாங்கன்னா டீ அவங்களுக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடியா கொடுத்துட்றாங்க, இவங்க வாங்கிக்கிறாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா நூறு பேர், அவன் ஒரே ஒரு மாஸ்டர் தான் இருக்கிறான் டீ போடுறதுக்கு, ஒரே ஒரு மாஸ்டர் ஒரே ஒரு மாஸ்டர் அந்த நூறு பேருக்கு அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள எப்படி டீ போட முடியும்? டீ வாங்கி வாயில வை, நான் யூரின் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு வந்து டீ வா டோக்கன் வாங்கணுங்கிறான். டோக்கன் ஒரு பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் போய் டோக்கன் வாங்கிட்டு டீக்கு வந்து கொடுத்தா அங்கேயும் கூட்டம். வாங்கிட்டு டீ வாயில வைக்கிறோம், டிரைவர் ஏறி ஹார்ன் அடிக்கிறார். நாங்கள் எப்படி குடிச்சிட்டு வந்து, அதாவது ரிலாக்ஸா இல்லாத ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆட்டு மந்தை போல வந்து ஆடு மாடு எப்படி வருமோ அப்படித்தான் ஏறிக்கிறோம். நான்லாம் டீல ப பஸ்ல ஏறி நின்றுட்டு தான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் என் ஒய்ஃப் வந்தாங்க. இப்படி இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பாத்ரூம் போறதுக்கு அஞ்சு ரூபா கேட்கறாங்க. இந்த நானூறு பேர், நான் சொன்ன மாதிரி எட்டு பஸ் வந்துச்சு, அதில் நானூறு பேர், நானூறு பேர்ல பாதி பேர் தான் இறங்குனாங்க, இரநூறு பேர் இறங்குனாங்க. இரநூறு பேர்ல வந்து நூறு பேர் ஜென்ஸ்ன்னு வச்சு, இந்த நூறு ஜென்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள போகல யூரின் பாஸ் பண்றதுக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் தான்.
கிட்டத்தட்ட ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. குப்பை தொட்டின்னு சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் வெளியா புற பாத்ரூம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு. அந்த ஒரு சூழ்நிலை உள்ளுக்குள்ள இறங்கினாவே யூரின் பஸ் ஸ்மெல் அடிக்குது, அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சொல்ல போனா ஒரு மானங்கெட்ட இடம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரே இடத்துல நிறுத்தி எங்களுக்கு டீ வாங்குறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஏன் இவங்களுக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்காது? இப்போ அதுல இருந்து வெள்ளக்கோவில் போனா சூப்பரான bus stand, Vellakoil bus stand நிக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரே இப்போ நூறு பேர் இறங்குற இரநூறு பேர் இறங்குனா கூட ஒரு இருபது பேர் டீ கடைக்கு பிரிஞ்சா கூட அஞ்சு டீ கடையில பிரிஞ்சா கூட உங்களுக்கு வேகமா கிடைக்கும், வந்துடலாம். அடுத்து அதுல இருந்து கரெக்டா ஏழு மணி ஏழு பத்துங்கிறப்பல வந்து பாத்தீங்கன்னா காங்கேயம் வந்துருச்சு. காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் தான் இருக்குது அங்க. இந்த பஸ்ஸோட சேர்த்து ரெண்டே ரெண்டு பஸ் தான். அவ்வளோ டீ கடையும் ஃப்ரீயா இருக்கு. அங்க நிறுத்துறதுக்கு என்ன உங்களுக்கு? அதாவது இவங்களுடைய தேவை என்ன? நடத்துனர் ஓட்டுநர் இவங்களுடைய தேவை அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஸ்நாக்ஸ் கிடைச்சிருது, அதான உண்மை. இல்லைன்னா அவங்க எதுக்கு அங்க நிறுத்துறாங்க? எவ்வளவோ நமக்கு சம்பாதிக்கிறாங்க, சம்பாரிச்சுல அந்த காசு பார்த்தா லஞ்சம் வாங்குறது ஒரு பெரிய கொடுமை. இது வந்து பார்த்தீங்கன்னா செயின் இருக்கிறது, திருடுறது, இந்த வேலையும் இந்த டீ கடையில போய் நிறுத்துற வேலையும் ரெண்டும் ஒண்ணுதான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க அவ்வளவு தூரம் வந்து நான் சொல்றது தவறான விஷயமா இருந்தாலும் இந்த நடத்துனர் ஓட்டுநர் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே நிறுத்து நிறுத்தலாம்ல, ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? என்னுடைய அனுபவங்கள் நான் வீடியோவும் எடுத்திருக்கிறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டு முடிஞ்சா மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.